ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷை அள்ளி தூக்கி போட்டுட்டு காரில் கொண்டுட்டு போகிறாங்க ராகவ். பாம்பு கடிச்சது எப்படியாவது தம்பியை காப்பாற்றணுமே அப்படின்னுட்டு எல்லாம் பதறி துடிச்சிட்டு இருக்காங்க. அபியும் அணுவும் கண்கலங்கி போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆனால் விடிய வரைக்கும் தூங்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து தூங்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. அபியும் அனு அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து எல்லோரும் வந்துடுறாங்க. எப்படி இருக்குது, என்ன ஆச்சு குட்டி பாஸ்க்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அவனுக்கு வந்து எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு, இப்போ வந்து அவங்க விடிகிற வரைக்கும் தூங்காமல் பார்த்துக்கணுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. தூங்க தூங்க போகிறாங்க ஆகாஷ். தூங்கிறாதீங்க தூங்கிறாதீங்கப்பா, அவங்க பாட்டி இருந்து அப்படியே பதறாங்க, என்னப்பா இப்படி ஆயிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அனு அபியும் வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. என்ன பாஸ் ஆச்சு, என்ன குட்டி பாஸ் இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அபி கொஞ்சம் பார்த்துருக்க கூடாதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அனு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் அமைதியாயிடுறாங்களா. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது, இவர் எப்படியா தூங்க விடாமல் பண்ணணுமே அப்படின்னுட்டு ஆகாஷ் என்னை பாருங்க என்ன பாருங்க அப்படிங்கிறாங்க. அவர் கண்ணை முழிக்கிறாரு, மறுபடியும் மறுபடியும் கண்ணை கொண்டு போய் சொருகுது ஆகாஷ்க்கு. அடுத்து வந்து அனு என்ன பண்ணுறாங்க, அழுகுறாங்க, மனசு தாங்க முடியல, இப்படி ஆயிடுச்சே, நம்மளை காப்பாற்ற போய் தானே இவருக்கு அப்படி ஆயிருக்கு அப்படின்னுட்டு அப்படியே பரிதவிச்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன தன்னை அறியாமலே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் நீங்கள் பாருங்கள், கண்ணை முழிங்க, நான் உங்களை விரும்புகிறேன், என் மனசில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே ராகவ் அப்படியே புல்லரிச்சு போய் பார்க்குறாங்க. அபியும் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. அப்படியே ராகவுக்கு அசைவு வருது, மறுபடியும் முழிக்கிறாங்க. அனு சொன்ன வார்த்தையை கேட்டு அவருக்கே தன்னால் உணர்வு வருது. சந்தோஷமாக சிரிக்க முடியலை அவரால், ஆனாலும் சிரிக்கிற மாதிரி இருக்குது. அனு அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிடுறாங்க, நான் உங்கள் மேலே உசுரே வச்சுருக்கேன், உங்களை அன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்த்துலேருந்து நீங்கள் மாதிரி தான், உங்களை மாதிரி தான் நானும் உங்களை விரும்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த ஊர் உலகத்துக்கு எங்கள் அப்பா அம்மா மதிப்பு கொடுத்தா நான் வேணான்னு விட்டுட்டேன், அதை விட உங்கள் வீட்டில் எல்லாரும் திட்டினாங்க இல்லையா, அதனால தான் நாங்கள் விலகி வந்தோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்படி எல்லாரும் விடிகிற வரைக்கும் அப்படியே தேத்திடுறாங்க. ஆகாசும் நல்லபடியாக தூங்க விடாமல் பார்த்துக்கிறாங்க. ஆகாஷ் கண்ணை முழிச்சிட்டு கேட்குறாங்க, ஏதோ நான் கண்ணை முழிச்சு நல்லா வரக்காத நீ சொன்னேன்னு சொல்லிடாத அனு, உண்மையாக நீ சொன்னது பூரா ச உண்மைதானே அப்படிங்கிறாங்க. உடனே அனு, நான் சொன்னது எல்லாமே உண்மைதாங்க, நான் பொய் சொல்லலை, நான் ஏமாத்துறதுக்கு சொல்லலை அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. அப்பாடா இப்போவாது அக்கா ஒத்துக்கிட்டாளே அப்படின்னு அபி பெருமூச்சு விடுறாங்க நிம்மதியாக. ஒரு வழியாக எல்லாரும் நிம்மதியாகிறாங்க. அப்புறமா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கையிலே சொல்கிறாங்க, எனக்கு நல்ல வேளை நீங்கள் வந்து நான் இப்போ நாங்கள் அபி சொல்கிறாங்க, நான் இன்றைக்கி என் முகம் அழகாக இருக்கிறதுக்கும் எங்கள் அக்கா உயிரோடு இருக்கிறதுக்கும் காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ராகவை பார்த்து நன்றியோடு சொல்கிறாங்க. இந்த வாட்டி தாங்க முதல் முறையாக ராகவை பார்த்து ஒரு அன்பாக ஒரு ஒரு நல்ல விதமாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராகவும் என்ன இது நம்மளை நல்ல விதமாக பேசிட்டாலே, எப்போவும் நம்மக்கிட்ட கீரிம்பா மாதிரி எதிரும் புதிருமா நிற்பாளே அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக ஒரு மாதிரியாக நன்றியோடையும் ஒரு நல்ல ஒரு நல்ல பார்வை பார்க்குறாங்க ராகவ் அபியையும். அபியும் ஒரு காதல் பார்வையாக இது கருணை பார்வையான்னு தெரில, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்படியே ஒரு தன்னை மறந்து ஒரு நிமிஷம் கவனம் அப்படியே கவனிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அடுத்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முரளி ஃபோன் பண்ணுறாங்க. முரளி ஃபோன் பண்ணிவிட்டு என்னாச்சு அபி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சார்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவோமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம்.
வேணாம் வேணாம் இப்போதைக்கு எதுவும் சொல்லிக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
பூ கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஐநூறு மாலை கட்டணும்னு சொல்லிட்டு அப்போ வீடே கலகலன்னு இருக்கு.
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க அபி, அந்த ராகவ் ஏதாவது கலாட்டா பண்ணுறானா அப்படிங்கிறாங்க.
ஐஸ் வாங்கிட்டு வர்றாங்க, அதை ஊட்டி விடுறாங்க மீனாவுக்கு முத்து. இதெல்லாம் பார்த்து பொறாமப்படுறாங்க விஜயா.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்ன உடனே என்னது நல்லவன் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி தூக்கி வாரி போடுது முரளிக்கு.
அடுத்து சும்மாவே ஏன் பூ கட்டுறீங்க, யாராவது ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் பாட்டு பாடுங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல ம மீனாவை பாட சொல்கிறாங்க. உடனே மல்லிகைப்பூ பாட்டை பாடுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.
ஒவ்வொருத்தவங்க ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பா.